ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. என்னோடய சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆல் நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, நான் வந்து இன்றைக்கி குக்கரில் வந்து ஒரு 10 மினிட்ஸில் வந்து idlysambar வந்து ரெடி பண்ணிடலாம். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஏதாவது வெளியில் நம்ம கிளம்புறோம் அப்படின்னா, அவசரமாக கிளம்புவோம், ஏதாவது ஒர்க் இருக்கும். ஸோ டக்குன்னு குக்கரில் வந்து போட்டுட்டோம் அப்படின்னா ஒரு 10-15 மினிட்ஸ்லேயே வந்து idly sambar வந்து ரெடி ஆயிரும். நான் வந்து துவரம்பருப்பு ஆல்ரெடி அலசி எடுத்து வச்சுட்டேன். காயெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சம் போட்டால் கூட போதும். நான் ஒரு தக்காளி பழத்தை வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ அதையும் சேர்த்தாச்சு. பீன்ஸ் கட் பண்ணி வச்சுருந்தா அதையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து அவரைக்காய், கேரட்டையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவரைக்காய் அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லா காயும் சேர்த்து போடுறதுனால நல்லா வெந்துடும், உங்களுக்கு சூப்பராகவும் இருக்கும். கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்லேயும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். எல்லாத்தையும் நான் மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இது வந்து நம்ம அவசரத்துக்கு வந்து டக்குன்னு ரெடி பண்ணி சாப்பிட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை அரைச்சிட்டு ஒரு தேங்காய் சட்னி வச்சு நம்ம சாப்பிட்டோம்னா ஓகே. நான் இப்போயே வந்து நான் உப்பு போட்டுட்டேன். தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. கத்திரிக்காய் இருந்துச்சு அப்படின்னா கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு 4 கத்திரிக்காய் வந்து நான் கட் பண்ணி இதோடு நான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ தேவையான அளவு மசால் பொடி வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். நான் வீட்டில் அரைச்சி வச்சுருந்த மசால் பொடி வந்து 1.5 ஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். சில்லி பவுடர் வந்து சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம வேறு எதுவும் சேர்க்கலை, அதனால் காரத்துக்காக நான் சில்லி பவுடர் வந்து சேர்த்துருக்கேன். சில்லி பவுடர் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. உரப்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. க்ளோஸ் பண்ணி ஒரு 3 விசில் வச்சு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இது வந்து குழைவாக நல்லா வெந்துடும். குழைவாக வெந்தால் தான் சாம்பார் செமையாக டேஸ்டியாக ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கும். அதனால் வந்து குக்கரை வந்து க்ளோஸ் பண்ணி அடுப்பில் வச்சிடலாம். 3 விசில் வரந்தன்னைக்கு வெயிட் பண்ணுவோம். அதுக்கு அப்புறம் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு 4 சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. அதை நல்லா கட் பண்ணி பீசஸாக வச்சு தாளிச்சிக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டு 2 பல் வந்து பூண்டு தட்டி போட்டு தாளித்து போட்டு இறக்கிருங்க. செம்மையான டேஸ்டியான idly sambar வந்து ரெடி ஆயிரும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். சட்டு சட்டுன்னு நம்ம வேலைகளும் முடிஞ்சிரும். ஈஸியான ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸு. இப்படி இட்லிக்கு ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா செமையாக இருக்கும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Bye bye.